நன்றாக விளையாடுபவர்களை இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் கண்களுக்கு தெரியவே மாட்டார்களா? 1-2 போட்டிகளில் சரியாக விளையாடவில்லை என்றால் அவர்களை தூக்கி அடித்து விடுவது. பின்னர் அவர் நன்றாக விளையாடினாலும் அவருக்கு வாய்ப்புகளை வழங்குவதில்லை. இது போன்ற குற்றச்சாட்டுகள் நிறைய அடுக்கிக் கொண்டே போகலாம். தற்போது இந்திய அணி டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து சறுக்கி வரும் நிலையில் கருண் நாயர் பற்றி பலரும் பேசுகிறார்கள். தற்போது 33 வயதாகும் கருண் நாயர் டெஸ்ட் போட்டிகளில் நவம்பர் 2016 இல் அறிமுகம் ஆகியிருக்கிறார். அவர் கடைசியாக ஆடிய டெஸ்ட் போட்டி 2017 மார்ச். இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் நடந்த விஜய் ஹசாரே 2024, 2025 கோப்பையில் தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடி உள்ளார். இவருக்கு வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர். சரியாக விளையாடாத பல கிரிக்கெட் வீரர்கள் இந்திய அணியில் பல ஆண்டுகளாக இருந்து தேய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு போட்டியில் 50 ரன்கள் அடித்துவிட்டு 10 போட்டிகளில் குறைந்த ரன்களில் அவுட் ஆகி அணியை தோல்வி பாதைக்கு தள்ளுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தொடர்ந்து தற்போது வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில் இவர்களை எல்லாம் எதற்கு அணியில் வைத்திருக்கிறீர்கள் என்று சமூக வலைதளங்களில் பெரும்பாலானோர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.